வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலேருந்து 3 கிலோமீட்டரில் ஒரு அழகான கெஸ்ட் ஹவுஸ், அழகான வீடு. சென்னையில், பெங்களூரில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் தங்கிட்டு போகிறதுக்கு மாதிரி ஒரு சூப்பரான வீடு சொல்லலாம், கெஸ்ட் ஹவுஸ் நம்ம சொல்லலாம். இயற்கையாக உங்களுக்கு பக்கத்தில் அவ்வளோ செடிகள், வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு செடிகள் வச்சுருக்காங்க. மரங்கள் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா மரம் இருக்குது. உட்காந்துருக்க ஒரு ஸ்டூல் போட்டிருக்காங்க. இதில் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக கார் பார்க் வசதி இருக்குது உங்களுக்கு. ஒரு காற்றோட்டமான ஒரு அழகான இயற்கை சூழலில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற வீட்டுக்கு மின் பக்கம் உங்களுக்கு ஒரு சிட் அவுட் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது சிட் அவுட்டு. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர், நீங்கள் நாகர்கோயிலில் வந்து தங்கும்போது தங்க ஒரு இடம் வேணும் எனக்கு அப்படி ரொம்ப வீவர்ஸ் கேட்டிருந்தீங்க சப்ஸ்கிரைபர், உங்களுக்காக தான் இந்த வீடு நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். மிக மிக விலை குறைஞ்ச ப்ரைஸில் நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். 3 சென்டில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு, கெஸ்ட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. 3 சென்ட் இடத்துல இதை அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஹாலு. ஹாலில் உங்களுக்கு டிவி ஸ்டாண்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஒரு பெட்ரூம் உங்களுக்கு, அதில் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மரங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மரமாக போட்டிருக்காங்க. கதவு, ஜன்னல் எல்லாமே அழகாக போட்டிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு பண்ணி கிச்சனும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. வீட்டு பேக் சைடில் உங்களுக்கு போர் வசதி பண்ணியிருக்காங்க, போர் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அட்டாச்சு பாத்ரூம் பார்க்குறீங்க. அழகான வீடு, அழகான கெஸ்ட் ஹவுஸ். நாகர்கோயிலில் வந்து நீங்கள் தங்குறதுக்கு சூப்பரான இடம், சூப்பரான வீடு, சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ். 32 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 32 லட்ச ரூபா, ரொம்ப கம்மியான ப்ரைஸ். நாகர்கோவிலேருந்து பீச் ரோடு வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா வல்லன் குமார விலை வந்துடும் உங்களுக்கு. இருளப்பபுரத்துக்கு அடுத்தது, அது பக்கத்திலே இந்த கெஸ்ட் ஹவுஸ், குட்டி கெஸ்ட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. நல்ல கார் விட்டுக்கலாம், வீட்டு முன்ன வீட்டுக்குள்ளேயும் விட்டுக்கலாம், ரோட்லேயும் விட்டுக்கலாம். அவ்வளோ வசதியான இந்த வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER நம்பிக்கையாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். CHRIS LAND PROMOTER உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தருவாங்க. உண்மையாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வரும்போது உங்களுக்கு அந்த நம்பிக்கையை அழகாக நிறைவேற்றி தருவோம். உங்களுக்கு அழகான வீடை பாருங்கள், அவ்வளோ செடிகள், கொய்யா மரங்கள் வச்சுருக்காங்க, பலா மரம் இருக்குது, தென்னை மரம் நல்ல காய்ப்புள்ள மரம், 2 மரம் நிற்கிது உங்களுக்கு. சூப்பரான வீடம், பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது உங்களுக்கு.
சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. நல்ல பாதை வசதி இருக்குது. 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோயில் டவுன்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் இல்லைன்னா 3 கிலோமீட்டர் தான் வரும். பறக்க வழியாகவும் வரலாம், எடலாக்குடி வழியாகவும் இன்னும் வரலாம். நீங்கள் சரக்கல் வலை அந்த பகுதியும் வரலாம், வல்லங்குமார வலை ஊர் பகுதியும் வரலாம். அப்படி எல்லாத்துக்கும் வசதியான இதில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் 32 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபரை பயன்படுத்திக்கிடுங்க, வாங்குங்க. நீங்கள் வந்து வாங்கி போட்டால் உங்களுக்கு வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இதை வீடாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. வீடியோ நம்ம கிளியராக எடுத்திருக்கோம், மாடியிலையும் எடுத்திருக்கோம். மாடியும் நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லாம் வேலை முடித்து சூப்பராக இருக்குது. அழகான வீடு. பார்த்துட்டு மிஸ் பண்ணிடுறாங்க. நம்பிக்கையாக வாங்க, நம்பிக்கையாக நீங்கள் வாங்கலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.